வணக்கம். என்னோட பேர் Dr.Balasubramaniam. நான் Kauvery Hospital வந்து சீஃப் கிட்னி டாக்டராக இருக்கேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவங்க எல்லாருக்கும் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொல்லலான்னு இருக்கேன். கிட்னி ஃபெயிலியர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை, எல்லாருக்கும் பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் நம்ம கேட்கவே கூடாதுன்னு எல்லோரும் நினைக்கிறோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து மிகவும் பரவலாக இருக்குது. பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 95 வயசு முதியோர் வரைக்கும் இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது பல்வேறு காரணங்கள்னால எல்லாருக்கும் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்துடுது. கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுன்னா நம்ம பயப்படணுமா, இதுக்கு வழிமுறைகள் விதிவிலக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்னி ஃபெயிலியரை பற்றி கேள்விப்பட்ட உடனே பயப்படணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா கிட்னி ஃபெயிலியரில் நிறைய வகையான கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது இருக்குது. சில கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது தற்காலிகமாக வரக்கூடிய கிட்னி ஃபெயிலியர். நல்லா இருந்தேன் டாக்டர், ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தது, கால் அடிபட்டது, ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டேன், தெரியாதனமாக நானே ஓவர் the counter கடையில் போய் டாக்டர் அனுமதி இல்லாமல் நானே மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டேன், வாமிட்டிங் இருக்குது, லூஸ் மோஷன் இருக்குது, ஹார்ட் ஃபெயிலியர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால வரக்கூடிய கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது பெரும்பான்மையாக தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியராக இருக்கும். இந்த தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியருக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணினோம் அப்படின்னு இருந்ததுன்னா, இந்த வியாதியை எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இந்த தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியரை நம்மளால் முழுமையாக குணப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு ஒரு 18 வயசு ஒரு கேர்ள் நல்லா இருந்தாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கை கால் மூஞ்சியெல்லாம் வீங்கிடுது, யூரினே போகலை, யூரினில் வந்து போனால் கூட அந்த யூரினில் பிளட்டு கலந்து போகுதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த பிளட்டில் பண்ணக்கூடிய அந்த யூரியா கிரியாட்டின்ங்கிறது வந்து நார்மலாக யூரியாங்கிறது ஒரு 30 to 40 milligrams இருக்கணும். அந்த பொண்ணுக்கு வந்து 120 மில்லிகிராம்ஸ் இருந்தது. கிரியாட்டினின் அப்படிங்கிறது 1 மில்லிகிராம் இருக்க வேண்டியது 4.5 மில்லிகிராம்ஸ் ஆஃப் கிரியாட்டின் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ உடனே கிட்னி எதனால ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு பார்க்குற சமயத்தில் தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியர்னு கண்டுபிடிச்சி இந்த கிட்னியில் பயாப்சிங்கிற டெஸ்ட் ஒன்று பண்ணினோம். ஒரு சதை பரீட்சை பண்ணி பார்க்கும்போது ஒரு தீவிரமான நெஃப்ரைட்டிஸ் அப்படிங்கிற வியாதி இந்த பொண்ணுக்கு இருந்தது. அந்த மருந்து கொடுத்தோம், 3 வீக்ஸ் கிட்னி டோட்டலாக நார்மல் ஆகிடுது. ஸோ தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஹார்ட் ஃபெயிலியர்னால் இருந்தாலும் சரி, வாமிட்டிங்னால் இருந்தாலும் சரி, நம்ம டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் மருந்துகள் சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர், ஸ்னேக் பைட், எந்த வகையான கிட்னி ஃபெயிலியர் இருந்தாலும் சரி, தற்காலிகமான கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணுறதுனால கிட்னி ஃபெயிலியரை கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். இன்னொரு வகையான கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டான ஒரு கிட்னி ஃபெயிலியர். அது வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி, நமக்கு தெரிஞ்சோ நமக்கு தெரியாமலோ சர்க்கரை வியாதினாலேயோ பிளட் ப்ரெஷர்னாலேயோ கிட்னி கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைஞ்சு வந்தது அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சு தான் வரும். இப்போ 100 பேருக்கு பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு 70% பேருக்கு வந்து லாங் ஸ்டாண்டிங் டயபெட்டிஸ்னாலையும் ஹை பிளட் ப்ரெஷர்னாலையும் வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு 100 பேர் நம்ம இருந்தோம், ஒரு சிட்டி லைஃப்பில் 100 பேர் இருந்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு 15 to 20% of the பாப்புலேஷனுக்கு வந்து டயபெட்டிஸும் இருக்குது, ஹை பிளட் ப்ரெஷரும் இருக்குது. நம்ம வந்து டயபெட்டிஸ் இருந்தாலும் பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் என்ன பண்ணுறோம்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுடுறோம். அந்த டயபெட்டிஸை சீரியஸாக கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது இல்லை. அப்படி கண்ட்ரோல் பண்ணாலுமே கூட நம்ம சுகர் எப்படி இருக்குது, ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு விட்டுடுறோம். இந்த சுகர்னாலையும் பிளட் ப்ரெஷர்னாலையும் உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள், it can affect your eyes, கண்ணை பாதிப்பு ஏற்படுத்தலாம், ஹார்ட்டை பாதிப்பு ஏற்படுத்தலாம், கிட்னியை பாதிப்பு ஏற்படுத்தலாம், நரம்புகளை பாதிப்பு ஏற்படுத்தலாம், ரத்த குழாய்களில் பாதிப்பு ஏற்படுத்தலாம். இந்த சுகரோட தாக்கம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான ஸ்டேஜ் ப்ரிகாஷன்ஸ் வந்து நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம். ஒரு பயம், டாக்டர்கிட்ட போனால் வியாதி இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். இது எப்படி இருக்குன்னா, இப்போ காரை சர்வீஸ் கொடுத்தா பிரச்சனைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு நம்ம யாரும் காரை வந்து சர்வீஸ் கொடுக்காம இருக்கிறது இல்லை. We give the car for servicing. எதுக்காக சர்வீஸ் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரேக் ஃபெயிலியரோ இல்லை ஒரு கிளச் ஃபெயிலியரோ இருந்ததுன்னா ஒரு ரோட்டில் போகும்போது ஹைவேஸில் ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுங்கிற காரணத்துக்காக நம்ம வந்து ஒரு ப்ரிகாஷனரியாக சர்வீஸ் கொடுக்குற மாதிரி, நமக்கு பிளட் ப்ரெஷரும் சுகரும் இருந்ததுன்னா நம்ம ஆரம்பத்திலேயே நமக்கு ஒரு ஃபுல் மாஸ்டர் செக்அப் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த எல்லா வகையான பாதிப்புகளும் நம்மளால் ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்க முடியும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம யாரும் பண்ணுறதில்ல. நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி எல்லாருக்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த வியாதிகள் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுறது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ரெண்டு வியாதினாலையும் 70% of your permanent kidney failure அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக கண்ட்ரோல் செய்யப்படாமல் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர்னாலையும் பிளட் சுகர்னாலையும் வருது 70%. மீதி இருக்கக்கூடிய ஒரு 30% ஆஃப் the kidney ஃபெயிலியர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நெஃப்ரைட்டிஸ் வியாதிகள்னாலேயோ கிட்னியில் ஏற்படக்கூடிய வேறு சில தொந்தரவுகள்னாலேயோ வரக்கூடியது மீதி 30% ஆஃப் the kidney failure. இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியர்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கா, மிடில் ஸ்டேஜில் இருக்கா, அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்கிறத அசஸ் பண்ணுறோம். இந்த அசஸ் பண்ணும்போது ஆரம்ப ஸ்டேஜில் கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள்னால அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஸ்பீடை கம்மி பண்ண முடியும் நம்மளால். அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு மிடில் ஸ்டேஜில் இருந்ததுன்னா அந்த ஸ்பீடை வந்து நம்மளால் கொஞ்ச காலம்தான் நம்மளால் தள்ளி போட முடியும். பட் இவென்ச்சுவலி அந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு நம்ம வரும்போது அதுக்கு பர்மனெண்ட்டான சொல்யூஷன்ஸ் நமக்கு இருக்குது. ஃபார்ச்சுனேட்லி இந்த கிட்னி பர்மனெண்ட்டாக கெட்டு போனாலுமே கூட பயப்படணுங்கிறது இல்லை. அந்த பர்மனெண்ட் கிட்னி ஃபெயிலியருக்கு நம்மளால் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இப்போ நிறைய வியாதிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னு சொல்கிறோம். பட் அந்த மாதிரி இல்லை. கெடுதல்களையும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பர்மனெண்ட் கிட்னி ஃபெயிலியருக்கு we can treat. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் வந்து ஒரு 20-year-old girl came to see me. அந்த 20 வயசு பொண்ணுக்கு வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி when she was a 5-year-old child, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பர்மனெண்ட்டான கிட்னி ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்து நம்ம டயாலிசிஸ் பண்ணி கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணினோம். அவங்க அம்மா கிட்னி கொடுத்து அந்த ஆப்ரேஷன் பண்ணினோம். அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தை எல்லார் மாதிரியும் நார்மலாக இருந்து இன்றைக்கி 15 வருஷத்துக்கு பின்னாடி அந்த குழந்தையும் கல்யாணம் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. So they came here to show the child to me. ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டுக்கு இதோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி மூமெண்ட் லைஃப்பில் இருக்கவே முடியாது. பட் இது இந்த உதாரணத்தை எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு இருந்ததுன்னா, ஒரு 5 வயசு குழந்தைக்கு பர்மனெண்ட்டான கிட்னி ஃபெயிலியர் இருந்தாலுமே கூட ஒரு டயாலிசிஸ் பண்ணி கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி ஒரு நார்மல் லைஃபுக்கு உதாரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையும் ஒரு நார்மலாக எல்லார் மாதிரியும் கல்யாணம் பண்ணிட்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு குழந்தைக்கு அம்மாவாக முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு information. So permanent kidney failure doctor சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டயாலிசிஸ்னால் பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டு அவங்க they go to some other treatment which may not be scientific. அறிவியல் இல்லாத முறைகளில் யாரோ சொல்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணி உடம்பை கெடுத்து குட்டிச்சோரா கெண்டு தான் திருப்பியும் வராங்க. அந்த மாதிரி அவசியம் இல்லை. டயாலிசிஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டாக தான் பார்க்கணுமே தவிர ஐயோ டயாலிசிஸே பண்ணக்கூடாது அப்படிங்கிற நெகட்டிவாக நமக்கு இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னென்ட் லேடி இருக்காங்க, நார்மல் டெலிவரி முடியல, சிசேரியன் செக்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க டாக்டர்னு வச்சுக்கோங்களேன். யாருமே வந்து சிசேரியனே வேண்டாம்னு சொல்ல போகிறது இல்லை. எல்லோரும் என்ன சொல்கிறோம், சார் எப்படியாவது அம்மாவையும் குழந்தையும் காப்பாற்றிருங்கன்னு சொல்ல போகிறோம். ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, எலும்பு உடஞ்சி போச்சு, டாக்டர் வந்து ஃப்ராக்சர் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து சர்ஜரி எல்லாம் பாருங்கன்னு யாரும் சொல்கிறது இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு கிட்னி ஃபெயிலியர் அட்வான்ஸாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நெஃப்ராலஜிஸ்ட் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொன்னோம்னா, சார் டயாலிசிஸ் எல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் தான் 100ல் 99 பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. They don't understand dialysis is a life saving treatment. உசுர டயாலிசிஸ்னால காப்பாற்ற முடியுமா, நீங்கள் காப்பாற்றி கொடுப்பீங்களா, ரொம்ப சந்தோஷம் டாக்டர், அந்த வைத்தியத்தை பண்ணுங்கன்னு யாருமே சொல்கிறது இல்லை. இது வந்து டயாலிசிஸை பற்றி மக்களுக்கு இருக்கக்கூடிய தவறான ஒரு அபிப்பிராயம் தான் காரணம். நிறைய பேஷண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, டயாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் சார் இந்த டயாலிசிஸ் முன்னாடியே பண்ணியிருக்கலாம் சார், பயந்துட்டு நான் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா டயாலிசிஸ் பண்ணும்போது உடம்புல இருக்கக்கூடிய கெடுதல்கள் எல்லாமே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுறது அப்படிங்கிறதுனால அவங்களால ஒழுங்காக சாப்பிட முடியும், மூச்சு விடாமல் இருக்க முடியும், எல்லார் மாதிரியும் நார்மல் ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஸோ அட்வான்ஸ் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நம்ம பயப்படணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளும் எல்லார் மாதிரியும் நார்மலாக ஒரு லைஃப் லீட் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து எல்லாருக்கும் முக்கியம். பிளட் டயாலிசிஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஹோம் டயாலிசிஸ்னு சிஏபிடின்னு சொல்லக்கூடிய, சப்போஸ் ஹார்ட் ஃபெயிலியர் அதிகமாக இருக்குது, ஹார்ட் வீக்னஸாக இருக்குது, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு ஹார்ட் தாங்காதுன்னு கார்டியாலஜிஸ்ட் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருந்ததுன்னா ஹோம் டயாலிசிஸ்னு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அந்த மாதிரி பண்ண முடியும். ஆர் ஒரு young person 20 years, 30 years, 40 years அப்படின்னு இருந்ததுன்னா அவங்களுக்கு பர்மனன்ட் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற முறையில் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், மாற்று சிறுநீர் அறுவை சிகிச்சை பண்ண முடியும். இந்த மாற்று சிறுநீர் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது வந்து லைவ் டிரான்ஸ்பிளான்டேஷன், உங்களோட உறவினர்கள் கிட்னி கொடுக்கலாம். இல்லை கடாவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், ஒரு மூளைச்சாவு ஏற்பட்ட ஒரு நோயாளியின் உடம்புலேருந்து ஆர்கன்ஸ் எடுத்து நம்மளால் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி அறிவியல் எத்தனையோ விதங்களில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. எத்தனையோ புதிய புதிய மருந்துகள்லாம் வந்திருக்கு. நிறைய மானிட்டரிங் ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நீங்கள் பயப்பட வேண்டாம். தயவு செஞ்சு உங்கள் டாக்டர் கிட்ட கேளுங்க. இது டெம்பரரி கிட்னி ஃபெயிலியரா டாக்டர், இல்லை பர்மனன்ட் கிட்னி ஃபெயிலியரான்னு கேளுங்க. எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கேளுங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கா, மிடில் ஸ்டேஜில் இருக்கா, அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கான்னு கேளுங்க. எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு வியாதிக்கு கண்டிப்பான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் எல்லார் மாதிரியும் இயல்பான வாழ்க்கைக்கு உங்களால் நடக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you very much.